பரிசுத்தம் என்பது வாய்க்கப் பெற்றால் மனமது தெய்வ அருளையும் தெய்வ சக்திகளையும் தெய்வ பேறுகளையும் நமக்கு பெற்றுத் தருகிறது. தெய்வங்களின் அவதாரமும் இறையடியவர்களின் பிறப்பையும் நாம் உற்று பார்க்கும்போது வரும் கற்றல் என்பது மனித குலம் அறிந்திடாத மனித குலம் கற்காத வாழ்க்கை கல்வியை நாம் கற்கலாம். இன்றைய காலகட்டத்தில் கற்றுத்தரும் கல்வி என்பது தொழில் சார்ந்தே அமைந்துவிட்டது. இங்கு நற்பண்புகள், நல்லொழுக்கம், நற்சிந்தனைகள், நற்பழக்க வழக்கங்கள் என வாழ்க்கைக்கு தேவையாகவும் ஆதாரமாகவும் அவசியமாகவும் இருக்கும். வாழ்க்கை கல்விக்கு எந்த முக்கியத்துவமும் தருவதில்லை. தருவதெல்லாம் உடலின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளத் தேவையான உணவு, உடை, இருப்பிடம், மற்ற இதர காரணிகளுக்கான பயன்படும் கல்வி மட்டுமே. அது மனதின் மனமேம்பாட்டிற்கான கல்வியாக இருப்பதில்லை. மனமே இங்கு ஆதாரம். அது இல்லை என்றால் வாழ்க்கை என்பது சேதாராமே. மனமது செம்மைப்படாமல் பெறும் எந்த கல்வியறிவும் செல்வங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு முழுமையான சிறப்புகளை சேர்ப்பதில்லை. அது ஒரு நாள் நம்மிடமிருந்து விலகிச் சென்றுவிடும். பணம், பொருள், செல்வம் போன்றவற்றை பெற்றுத் தரும் கல்வியை கற்ற மனிதர்களை இறந்த பின்பு யாரும் அவர்களை நினைத்து பார்ப்பது இல்லை. ஆனால் மனதை அடிப்படையாக கொண்டு கற்கும் கல்வியால் ஒரு மனிதன் நற்குணம் கொண்டவராக, இறையருள் பெற்ற அடியவராக, சமய பெரியோராக, ஞானியாக, யோகியாக, மகான்களாக, பொது நலவாதியாக என வரலாற்று கால பதிவேடுகளில் இடம்பெறும் சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். இப்படிப்பட்ட சாதனையாளர்களால் மட்டுமே மனித குலத்திற்கு முழுமையான நன்மைகளை பெற்று தர முடியும். மனித அறிவு சார்ந்த கல்வியால் நன்மை தீமை என இரண்டையுமே பயனாக அடைகிறோம். நன்மை மட்டுமே பயனாக நாம் அடைவதில்லை. ஆனால் அதனுடன் மனம் சார்ந்த கல்வியால் மட்டுமே மனிதன் முழுமையடைய முடியும். அதற்கு தகுந்த கல்வி கூடம் என்பது மனதால் பரிசுத்தமடைந்த நல்லோர்கள் கூட்டமும் அடியவர்களின் உறவுகளே ஆகும். தீமை தரும் செயல்களால் பாவமும் நன்மை தரும் செயல்களால் புனிதமும் நம்மை வந்து சேர்கின்றன. இதைத்தான் நாம் செய்யும் வினையின் பலன்கள் என்று அழைக்கிறோம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது இதனுடைய சாரமாகும். எல்லா மதமும் பாவம் புண்ணியம் என இரண்டையும் ஏற்றுக்கொள்கின்றன. தீமை செய்யாதே, நன்மை மட்டுமே செய் என எல்லாம் மதமும் போதிக்கின்றன. புனித காரியங்கள் என்பது எந்த செயல் எல்லா ஜீவன்களுக்கு நன்மை தரும் செயலாக இருக்கிறதோ அதுவே இங்கு புனித காரியங்களாகவும் அதனால் உருவாகும் சக்தியே புனிதம் என்று கருதப்படுகிறது. புனிதம் என்பது நல்லது என்று அழைக்கப்படும் செயல்களிலிருந்து உருவாகும் நற்சக்தியே புனிதமாகும். புனிதங்கள் மட்டுமே நிரம்பிய மனிதர்கள் புனிதர்களாக மாறி அவர்களிடம் இருக்கும் அந்த புனிதத்தின் சக்தியால் மற்றவர்களின் குறைகளை போக்கி வரம் தரும் சாதுக்களாக, சாமியார்களாக, ரிஷிகளாக, மகான்களாக தெய்வ பரிணாமம் அடைகிறார்கள். மனிதர்களை தெய்வ சக்திகளாக பரிணாமம் அடையச் செய்வது இந்த புனிதம் என்ற இரண்டாவது படியாகும். குரங்களிலிருந்து மனிதன் பரிணாமம் அடைய பகுத்தறிவு என்பது தேவைப்பட்டது.
மனிதன் கடவுளாக பரிணாமம் அடைய புனிதம் என்பதும் தேவைப்படும். ஒன்றிலிருந்து ஒன்று, அவ்வொன்றிலிருந்து பல ரூபமாகி அந்த ஒன்று நிற்பதை பரிணாமம் எனலாம். வரலாற்று காவியங்களில் எண்ணற்ற அடியவர்களின் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் மற்றும் அதிசயம் நிகழ்ந்திருக்கும். உதாரணமாக, சுந்தரர் முதலை உண்ட குழந்தையை திரும்ப உயிருடன் வரவைப்பதும், முப்பெரும் தேவரை அனுசியா தேவி குழந்தையாக மாற்றியதும், இயேசுநாதர் உயிர்த்தெழுந்ததும், பூம்பாவை உயிர் பெற்று எழுந்ததும் என சிலவற்றை சொல்லலாம். இவர்களுக்குள் புனிதத்தின் சக்தி முழுமையடைந்து தெய்வ சக்தியாக பரிமளித்ததே இந்த அற்புதம் மற்றும் அதிசய செயல்களுக்கான காரணம். தெய்வமும் தெய்வ சக்தியும் உறையும் இடம் புனிதம் என்னும் கூடாரமே. புனிதம் என்பது இறைவனை அழைத்து வந்து அவனின் அருளை நமக்கு பொழிய வைக்கும் கற்பக விருட்சம். உயர்வான எண்ணம் மற்றும் உயர்ந்த வாழ்க்கையால் விளைந்த புனிதம் என்ற சக்தி மனிதரையும் தெய்வ செயல் புரிய வைக்கிறது. அப்படிப்பட்ட தெய்வ செயல் புரிந்தவர்கள் இங்கு ஏராளம். கண்ணகி மதுரையை எரித்தது அவளிடம் இருந்த பதிவிருதையின் புனிதமே. சாவித்திரி கணவனுக்கு உயிரை பெற்றுத் தந்ததும் அவளிடம் இருந்த புனிதமே. மீனாட்சி அம்மை பாண்டிய மன்னனின் மடி மீது குழந்தையாக வந்து அமர வைத்ததும் புனிதமே.